Hi friends, welcome to D3 channel. இன்றைக்கி நல்ல டேஸ்டியாக மொறு மொறுன்னு போண்டா வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வெங்காய போண்டா தாங்க நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதோட பச்சை மிளகாய் போட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. இந்த போண்டா பண்ணுறதுக்காக ஒரு கப்பு வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இதுக்கு வந்து அரிசி மாவு வந்து பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு தாங்க இதை ஆட் பண்ணுறோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் லிமிட்டடாக போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். நம்ம வந்து பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவு போட்டிருக்கோம். நான் எடுத்திருக்க கடலை மாவு வந்து 150 கிராம் கடலை மாவுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை போட்டுடலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா போட்டுடலாங்க. பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை வந்து போட்டுடலாங்க. வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் நம்ம போட்டுடலாம். அப்புறம் வந்து இந்த போண்டாக்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாம். இதில் நான் வந்து தூள் உப்பு போடுறேங்க. எல்லாத்தையும் போட்டு மொத்தமாக எல்லா பக்கமும் வந்து விரவி விட்டுருவாங்க. விரவி விட்ட பிறகு என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த போண்டா வந்து நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கப்பு டீயும் ஒரு 2 போண்டா சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து அரை ஸ்பூன் வந்து நம்ம சில்லி பவுடர் வந்து போட்டுடலாங்க. சில்லி பவுடர் போட்டு அதையும் நம்ம வந்து என்ன செய்யலாம்னா நல்லா எல்லா பக்கம் இருக்கிற மணிக்கு விரவி விட்டுறலாங்க. மாவு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சாச்சுங்க. எண்ணெய் காய வச்சு போட்டு எடுத்துடலாம். ஸோ இது வந்து மாவு பிசைஞ்சோன்னே போட வேண்டாங்க. ஒரு 10 or 15 minutes வந்து அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா மாவு நல்லா ஊறி இருக்கும். போண்டாவும் நமக்கு நல்லா உப்பி வருங்க. இப்போ இதில் வந்து நம்ம சோடா உப்பு எதுவுமே வந்து போடுறது இல்லைங்க. நல்லா மழை பெய்யும் போது நல்லா போண்டா போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருக்கு ஒரு கடாயில் நம்ம வந்து போண்டா வந்து போட்டுடலாங்க. போண்டா வந்து மாவு வந்து நல்லா இதுவாக கரைச்சிக்கோங்க. இப்போ எல்லா போண்டாவும் போட்டு எடுத்தாச்சுங்க. நமக்கு சூப்பராக போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.